ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு கமல் சார் பற்றின புதிய தகவல்கள் வந்து ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கூலி படத்துடைய ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்து பார்த்திங்கன்னா நான் போயிருந்தேன். ஸோ அது எப்படி இருக்குது அப்படின்றதை பற்றியும் வந்து விரிவான ஒரு விமர்சனமாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு பெரிதளவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமல் சார் பற்றின நியூஸ் வந்து இல்லை. ஏன்னா கூலி ரிலீஸ் ஆனதுலேருந்து கமல் சார் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூலி டிசாஸ்டர் அப்படின்ற டேகை போட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உண்மையிலேயே படம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதை பார்க்கறதுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு கமல் சார் பற்றின நியூஸை பார்த்துட்டு அதுக்கடுத்து கூலி ரிவ்யூ போவோம். ஏன்னா கூலி அப்படிப்பட்ட ஒரு படம் வந்து இன்டர்நேஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம மிஞ்சிருச்சு, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கைதி 2 பீட் பண்ணிருச்சுன்ற மாதிரி சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் வழக்கம் போல் வசூல் வடைகளை வந்து சுட்டு கொண்டிருக்கிறார்கள். உண்மை நிலவரம் நம்ம அப்புறம் பார்ப்போம். அந்த ரெண்டு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று கங்கை அமரன் வந்து Kamal Haasan அவர்கள் மீது லைட்டாக இப்போ கொஞ்சம் வன்மத்தை கக்கியிருக்காரு. ஹேராம் படத்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாடல் வந்து உருவாகிறது அவர் தான் காரணமாக. ஸோ அதை வந்து மென்ஷன் பண்ணவே இல்லையா Kamal Haasan அவர்களும் இளையராஜா அவர்களும் அப்படிங்கிற மாதிரி இப்போ பேசியிருக்காரு. ஸோ அந்த உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது தெரியல. அப்படி இருந்தாலும் அந்த பாட்டு உருவாகிறதுக்கான காரணமாக இல்லை மியூசிக் போட்டது யார், அவங்கள தானே பாராட்டுவாங்க. உருவானதுக்கான காரணம்னா அதை வந்து மென்ஷன் பண்ணி எதுக்கு அதை மென்ஷன் பண்ணோம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ அதை வந்து அவர் ஸ்ட்ரெஸ் பண்ணி வந்து பேசியிருக்காரு. அது வந்து ஒரு நகைப்புத்தன்மையாக இருந்தது, சிரிப்பு தான் வந்துச்சு எனக்கு. ஏன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா சைலண்டாக சம்பவம் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படிங்கிறது தான். அப்படி இருந்தால் கேட்டு ஏதாவது சொல்லி நீங்கள் ஸ்ட்ரெஸ் பண்ணி அங்கே பார்க்கணும். அதை விட்டு ஏறாம் ரிலீஸாக இத்தனை வருஷம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பேட்டியில் வந்து பேசுகிறது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு சரியாக படலை. அடுத்த சீரியல் ஆக்டர் மனோகர் அவர்கள் இன்னைக்கு லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்து பேசியிருந்தார். என்ன அப்படின்னா, நான் கமல் சாரோட இன்டர்வியூ வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஏன்னா கமல் சாரோடைய தீவிர ஃபேன் நான். அவரோட இன்டர்வியூவில் எல்லாமே லிசன் பண்ணுவேன். அவருடைய இன்டர்வியூவில் சில விஷயங்கள் வந்து நிறையா சொல்லுவார். அதை வந்து டீகோட் பண்ணுறதுக்கே எனக்கு வந்து ஸ்பெஷலாக அவருடைய வீடியோ நான் பார்ப்பேன், என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத ரிசர்ச் பண்ணுவேன். ஸோ அந்தளவுக்கு ஒரு நாலேஜபிள் பர்சன் அப்படின்ற மாதிரி வந்து அவர் வந்து பேசியிருக்காரு. ஸோ இந்த ரெண்டு நியூஸ் தான். மற்றபடி கமல் சாரோடைய படங்கள் பற்றி அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்னும் அதை பற்றி எதுவுமே இல்லை. ஸோ ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்தியன் 2க்கு ஏதாவது வருமா அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கணும். இந்தியன் 3யை பற்றி அப்டேட்டு. அப்புறம் KS 237 August 21க்கு மேலே வந்து இருக்காங்கிறத பார்க்கணும். இவ்வளோ தான் அப்டேட். மற்றபடி கமல் சாரோடைய அப்டேட் வந்து எதுவுமே இல்லை. சரி, எல்லாருமே கமல் சார் ஃபேன்ஸ்லாம் எங்கே போயிட்டாங்க, பிஸியாக இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பிஸியாக தான் இருக்காங்க. ஸோ கூலி படம் பற்றி ரிவ்யூ போட்டுட்டு, ஏன்னா கர்மா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி சுற்றி அடிக்கும். நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களை திருப்பி அடிக்குங்கிறத நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஸோ ரஜினி மாஃபியா அப்படின்ற ஒரு குரூப் இருக்குல்ல, அது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த தக் லைஃப் படத்தையும் சரி, இந்தியன் 2 படத்தையும் சரி, இனிஷியலான ஒரு டிசாஸ்டர் பண்ணுறதுக்கான ஒரு ஹேஷ்டேகை போட்டு விட்டு, அதாவது காலையிலேயே வந்து ஆரம்பிச்சிட்டாங்க Indian 2 disaster, Thug Life disaster அப்படின்ற மாதிரி. ஸோ இந்தியன் 2 கூட நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா இந்தியன் 2 வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கமல் சாரோடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு பெஸ்ட்டான ஒர்க் இல்லை. பட் தக் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒத்துக்க முடியாது. சினிமாட்டோகிராஃபி லெவலில் பயங்கர பெஸ்ட்டு. ஸ்டோரி யூஷுவல் ஸ்டோரினாலும் அதை வந்து விறுவிறுப்பாக கொண்டு போனாங்க அப்படிங்கிற செகண்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் சொதப்பிட்டாங்க. மற்றபடி தக் லைஃப் நல்ல மூவி தான். பட் அதை வந்து ரொம்ப நெகட்டிவாக வந்து பரப்புனானுங்க. அந்த பரப்புன அந்த பசங்க எல்லாருமே சேர்ந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வச்சு செய்து கர்மா அப்படிங்கிறது தான். சரி, அப்படி என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த டிசாஸ்டர் அப்படின்றத வந்து காலில் இருந்தே ட்ரெண்ட் ஆகுது. சரி, படம் உண்மையிலேயே இவனுங்க சும்மா தான் போட்டுருப்பாங்கன்னு சொல்லி நானும் வந்து நம்பலை முத. ஏன்னா நம்ம வந்து நியூட்ரலாக பார்ப்போம்னு சொல்லி தான் உள்ளே போனேன். ஸோ கூலின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும் பொழுதே லோகேஷ் கனகராஜ் படமா அப்படிங்கிறத மொதல் 10 நிமிஷத்துலேயே எனக்கு வந்து கொஞ்சம் டவுட் வந்துருச்சுங்க. ஏன்னா இந்த லொல்லு சபாவில் ஒரு கேரக்டர் வருவார், அவர் பேர் எனக்கு கரெக்டாக தெரில. அவர் வந்து காமெடி பண்ணுறேன்னு ஒரு 10 நிமிஷம் முத கொண்டு போகிறாரு. அந்த 10 நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு படம் பேரரசு படம் மாதிரி இருக்குது. அந்த காமெடிக்கு சிரிப்பும் வரல, எதுக்கு அவங்க பண்ணுறாங்கன்னு தெரியல, அப்படியே போயிட்டு இருக்கு படம். கொஞ்சம் சௌபினை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர இதாக காட்டுறாங்க. ஸோ காட்டிட்டு அப்படியே டிசால்வ் ஆகி படம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு சத்யராஜ் வந்து இறக்குறாப்புல. அதை கண்டுபிடிக்கிறது யார், அது இயல்பான மரணம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஆரம்பித்து உள்ளே போகிறாங்க கதைக்குள்ளே. சரின்னு சொல்லிட்டு லோகேஷோடைய யூஸ்வலான டச்சு, வில்லனுக்கான ஒரு மேனரிசம், ஹீரோ வந்து ஒரு ஸ்டைல் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி இருக்கிறப்ப ஹீரோக்கு மட்டும் ரஜினிகாந்த் வந்து மெனக்கெட்டுருக்காரு, அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஏன்னா ஜெயிலர், அண்ணாத்த, லால் சலாம் இப்போ ரீசெண்டாக அவர் நடித்த படங்களில் தாண்டி லோகேஷ் அவர்கள் இதில் வந்து ரஜினிகாந்த் அவர்களை கொஞ்சம் பர்ஃபார்ம் பண்ண வச்சிருக்காரு. அவருடைய யூஷுவல் ஸ்டைல், அவருடைய யூஷுவல் ஸ்வாக் எல்லாமே இருக்குது. ஆனால் இந்த ஸ்டோரியில் அவரால் அடாப்ட் பண்ண முடிஞ்சான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா அவர் மட்டும் பெர்ஃபார்ம் பண்ணுறாரு தவிர மிச்சம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வந்து போகிற மாதிரி தான் வந்து இருக்குது. மற்றபடி ஒவ்வொரு கேரக்டருக்குமான அந்த கான்ட்ராஸ்ட் ஒன்று இருக்கும். இப்போ விக்ரம் விஜய் சேதுபதி அப்படின்னா விஜய் சேதுபதிக்கான ஒரு விஷயம் இருக்கும், அவருக்கான ஒரு ஸ்கோப் இருக்கும். சின்ன சின்ன கேரக்டர்ஸ் இருந்தாலும் அவங்களுக்கான ஸ்கோப் இருக்கும். மாஸ்டர் விஜய் சேதுபதி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருடைய அந்த டெப்த் இருக்கும். நீங்கள் லியோ எடுத்துக்கிட்டால் கூட வந்து பார்த்தீங்கன்னா லியோ கூட அந்தளவுக்கு இல்லை. பட் இருந்தாலும் அர்ஜுன் அந்த சஞ்சய் தத்தோட காம்பினேஷன், அந்த மியூசிக்கு அதெல்லாம் கொஞ்சம் வந்து வேறு மாதிரி பண்ணியிருப்பாங்க. பட் இதில் சுத்தமாக அந்த வில்லன் அப்படின்ற அந்த கேரக்டர் நாகார்ஜுனா அவர்கள், அவரோட தமிழ் டப்பிங் யார் கொடுத்தான்னு தெரில, அவரே கொடுத்தாரான்னு தெரில. ஸோ அவரை பற்றி இந்த கிங் பின் அப்படின்ற மாதிரி உள்ளே வராப்புல சைமன் அப்படின்ற அந்த கேரக்டரில் அவர் பேசுகிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த விவேக் ஒரு படத்தில் வந்து பேசுவாப்புல, படிக்காதவன் அப்படின்ற படத்தில் வந்து நானும் ரவுடி தாண்டா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் என்னடா கொடுத்தேன், ஒன்றும் கொடுக்கல, அதே தாண்டா அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி அதே மாதிரி தான் பேசுகிறார். நான் இந்த ஏரியாக்குள்ளே வந்து என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி, டேய் அது எப்படிப்பட்ட ஆள் அந்த ஆள், இவரை கொண்டு வந்து காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி அந்த வில்லனுக்கு ரொம்ப வீக்கான ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காரு லோகேஷ். அது வந்து ஏன் அப்படி பண்ணார் லோகேஷ் அப்படின்ற மாதிரி தோணிடுச்சு. ஏன்னா இந்த படத்தில் ஓரளவு பெர்ஃபார்ம் பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா சௌபினும் ரஜினிகாந்த் அவர்கள் மட்டும்தான். நாகார்ஜுனா வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அடுத்து ஒருத்தர் உபேந்திரான்னு ஒருத்தர் வரார் செகண்ட் ஹாஃபில் கூலியா. அவருக்கு ஒரு செகண்டரி ஆர்டிஸ்ட் ஒருத்தர் வந்தால் எப்படி இருக்கும்? அதான் பக்கத்தில் நின்றுட்டு ரஜினிகாந்த் முடிச்சிட்டேன் தலைவா, அது முடிச்சிட்டேன் தலைவா, அடுத்து என்ன பாம் வச்சிட்டேன் தலைவா அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. எதுக்கு வெடிக்குது பாம்பு, எதுக்கு எங்கே போகுது, ஸ்க்ரீன் பிளேல வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னே தெரில. சௌபின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வெல்ல ஒரு ஷாக் வச்சுருப்பாங்க முன்னாடி, என்னென்னா அவர் வந்து இறக்குற மாதிரி ஆனால் இறக்கிறது கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் வந்து கொண்டு வருவாங்க. அந்த சீக்வன்ஸ் வந்து நல்லா இருக்குது. ஆனால் அதுக்கடுத்து சௌபின் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கேரக்டர் எவ்வளோ டெப்த் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அங்கே பெருசாக காட்டல. ரஜினியா சாருக்கும் சௌபினுக்கும் நடக்கக்கூடிய அந்த ஒரு வாக்குவாதம் அப்படியே தான் போயிட்டு இருக்க தவிர அது ஒரு விறுவிறுப்பு அப்படிங்கிறது வந்து சுத்தமாக இல்லாமல் அங்கிட்டு அங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. இப்போ விக்ரம் படமாக இருக்கட்டும், இல்லை மாஸ்டர் அந்த கைதியாக இருக்கட்டும், அந்த ஒரு ஃப்ளோவில் போகும். நீங்கள் கதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் கூட போர் அடிக்காது. அதே மாதிரி இந்த ரெட்ரோ சாங்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காரு லோக்கி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சாங்குமே வந்து எடுபடலை சுத்தமாக. அதுவும் ரஜினி சாருக்கான அந்த வைப் வந்து கிரியேட் பண்ணல அப்படிங்கிறது தான். இன்டர்வல் கொஞ்சம் பரவாயில்ல. ஒரு ஷார்ட்டில் ரஜினி சாருடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ருதிஹாசன் அவர்களை காப்பாற்றுவார் போய், அதில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னிருக்கார். அந்த ஒரு சீன் ஒரு 10 நிமிஷம் ரஜினி சார் வந்து விளையாண்டுருக்காரு. அப்புறம் அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் நல்லா யூஸ் பண்ணியிருக்காரு. பட் ரஜினி சார் மாதிரியே இல்லை பார்க்குறதுக்கு. பட் அது கொஞ்சம் நல்லா இருந்தது. சத்யராஜோடைய டிஏஜிங், ரஜினி சாரோடைய டிஏஜிங், அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன், ஸோ கிளைமேக்ஸ் முந்தைய கொஞ்சம் வரும், அது கொஞ்சம் பெட்டராக இருந்தது அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். ஓகே, பட் உபேந்திரா அந்த கேரக்டருக்கு நான் கூட பண்ணியிருக்கலாம் போய், என்ன தலைவா முடிச்சிட்டேன் தலைவா, வாமஸ்டன் தலைவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு கத்தி எடுத்துக்கு சண்டை போடுறது, சிகரெட் எடுத்து அடிக்கிறது அப்படின்ற மாதிரி போயிடும். அது ஒரு பெருசாக ஒரு மண்ணும் கிடையாது. ஸோ எனக்கு தெரிஞ்சு சௌபினோடைய கேரக்டர் மட்டும்தான் இது. அதுக்கும் வந்து ஒரு கேரக்டர் ஆர்க்குன்னு ஒன்று இருக்கும்ல. சௌபின் அவ்வளோ பெரிய வெயிட் அப்படின்றதே காட்டல படத்தில், அவ்வளோ ட்ராபேக்ஸ். யார் சௌபின், என்ன பண்ணுறான், எதுக்காக அவ்வளோ குலவெறியாக இருக்கான், இவன் வில்லனா ஹீரோவா நல்லவனா இல்லை அடிபட்டு சாவானா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கும்போதே படத்தை வந்து முடிச்சு விட்டு போயிடுறாங்க. சரியா? கடைசி வந்து பார்த்தீங்கன்னா சௌபினை வந்து என் கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஜினி வந்து தூக்கி அடிக்கிறாப்புல பவர் ஹவுஸ்ன்றாங்க. என்ன பவர் ஹவுஸு, பவர் ஹவுஸ்னா என்னதுடா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள். அதாவது லோக்கி வந்து விக்ரமில் ரொம்ப இதாகிட்டு ஃபகத் ஃபாசில் வரா நம்ம போலீஸ் மாதிரியே வந்து எடுத்து சௌபினை போடுவோம், நம்ம கோஸ்ட்டா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினிகாந்தை போட்டு விட்ருவோம். சரியா? விஜய் சேதுபதியை வந்து நம்ம நாகார்ஜுனா போட்டு விட்டுட்டு லாஸ்ட்டாக ரோலெக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமீர் கானை போட்டு விட்டுருவோம்னு சொல்லிட்டு இப்படி தான் போயிட்டுருக்கு படம். ஸோ நாகார்ஜுனா ஒரு வட்டம் கொண்டுருவாங்க, அவருக்கான அந்த ஃபைட் சீக்வன்ஸு அதெல்லாம் வந்து ஒர்க் அவுட்டே ஆகல. ஸ்ருதிஹாசன் அவர்கள் அங்கங்கே நல்லா நடிச்சிருந்தாலும் அவங்களுக்கான அந்த டெப்த் இருந்துச்சு தவிர பட் எமோஷ்னலாக கனெக்ட் ஆச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அது ரொம்ப ஏமாற்றமாக இருந்தது. சரியா? இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறப்ப கடைசி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து ஒரு பாக்ஸர் போட்டுட்டு 4 நாயை வச்சுட்டு இந்த பீச்சில் வாக்கிங் போவாங்க தெரியுமா, அந்த மாதிரியான ஒரு கெட்டப்பில் வந்து உள்ளே வரான். யாருன்னு பார்த்தா டாகான்றாங்க, அமீர் கான். அமீர் கானை எவ்வளோ அசிங்கப்படுத்த முடியும் அவ்வளோ அசிங்கப்படுத்த முடியுது பண்ணிட்டாங்க. அவன் என்ன சொல்கிறாருன்னா, அண்ணா நான் உங்களை அங்கே பார்த்தேன்னா நீங்களா அண்ணா கூலி அண்ணா அப்படின்றாரு வந்து.
யாரா அவன் அப்படின்ற மாதிரி இருக்கு. இவன் வில்லனா வந்து பில்டப்லாம் வந்து பார்த்தா அதே மாதிரி துப்பாக்கி எடுத்து சுடுறான்னா அவன் அங்கே சுடுறான்னு பார்த்தா தரையை சுடுறான். அவன் அங்கே எல்லாம் வந்து பதறிட்டு இருக்காங்க, எதுக்குடா சுட்டுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி. லோகேஷோடைய ஹை ப்ளஸ்ஸே வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஷாட்ஸ் தான். நைட்டே இங்கே இல்லை, எல்லாம் பகலில் வந்து வச்சு கொலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். எல்லாரும் பிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க, எப்படா முடியும் அப்படின்னு செகண்ட் ஹாஃப். சரின்னு சொல்லிட்டு பார்த்தா அமீர்கான் ரஜினி ஏதாவது போட்டு தள்ளுவார், ஏதாவது ஆக்ஷன் சீக்வன்ஸ் ஏதாவது இருக்குன்னு பார்த்தா அவன் வந்து ரஜினி சார் கூட சேர்ந்து பீடி எழுதிட்டு இருக்கான். மாமா பீடி கொடுமாமா, ஒரு 3000 ரூபாயா 2 ரூபாயா அப்படின்ற மாதிரி, இல்லை மொட்டை கத்தா எடுத்துக்குவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். டேய் என்னடா அவ்வளோ தூரம் ஹெலிகாப்டர்ல வச்சு வந்து ஒரு பீடி அடிக்க வந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. கடைசி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சௌபினை கொண்டுட்டு கூலி பவர் ஹவுஸ்ன்றாங்க. இதில் நடுவில் இந்த சத்யராஜ்ன்ற ஒரு கேரக்டர் வந்து பாவங்க, அது எதுக்கு இருக்குன்னே தெரில. ஒரு மிஷினை தயாரிக்குது, அது பாட்டு வந்து அது ஒரு மிஷினாக வந்துட்டு இருக்கு. சத்யராஜ் அவர்களுடைய இதை அப்படி வேஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்தோடைய பாசிட்டிவ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சௌபின், அப்புறம் ரஜினி சார், அனிருத் வந்து அங்கங்கே சொல்லலாங்க. பட் இந்த நம்ம இவர் வருவார்ல உபேந்திரா, அந்த சீனை மட்டும் பாருங்களேன். ரஜினி சாரும் அவரும் சேர்ந்து ஃபைட் பண்ணும்போது பின்னாடி இருந்து வாசிக்கிறான், தீம் தன தீம் தன தீம் தனனா தீம் தன தீம் தன தீம் தனனா தன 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 தீம் தன அப்படின்றான். டேய் என்னடா இது அப்படின்ற மாதிரி உள்ளே போனது. அட்லீஸ்ட் லோகேஷுங்கிற அந்த ஒரு நேம் இருக்குல்ல, அதுக்காச்சும் ஒரு விஷயம் இருக்குன்னா மணிரத்னம் தக் லைஃப்பில் பண்ணதே பரவாயில்ல போல, தலைவலி வரல. இந்த கூலி படத்துக்கு போய் தலைவலி வந்தது தான் மிச்சம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.